அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் நாற்பது கல்வி, குறள் எண் முன்னூத்தி தொண்ணூத்தி நான்கு. ஓப்ப தலைக்கோடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், கூடும்போது பிறருக்கு மகிழ்ச்சியை விளைவித்தலும் பிரியும் போது கூடியதை எண்ணி வருந்த செய்தலுமே கற்றோரின் செயலாகும், அதாவது புலவர் பெருமக்களின் செயலாகும் என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. பலரும் மகிழுமாறு அவர்களுடன் கூடி பழகி பின்னர் இவரை இனி எப்போது காண்போமே என்று அவர்கள் எண்ணி ஏங்குமாறு அவர்களை விட்டு பிரியும் பொழுது கற்றறிந்த புலவர்கள் நினைப்பார்கள். அவர்கள் நினைப்பே தொழிலாகும், வழக்கமாகும் என்று இந்த குறள் நமக்கு தெளிவாக எடுத்துக் கூறுகிறது. இன்றும் தமிழ் கூறும் நல்லுலகத்தில் இதுபோல இலக்கிய மன்றங்களில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. மகிழ்வோடு கூடியவர்கள் என் திசையிலிருந்து வந்து கட்டி தழுவி தான் கற்ற கல்வியின் பெருமிதத்தை சபையில் எடுத்து கூறி மகிழ வைத்து மகிழ்ந்து பிரியும் போது இனி இவர்களை நாம் எப்போது காண்போம், நாம் எப்போது அனைவரும் ஒன்று கூடுவோம் என்ற ஏக்கத்தில் பிரிவது கற்றறிந்த புலவருக்கே உரிய தொழிலாகும். இதுபோல மற்றவர்கள் கூடி மகிழ்வார்கள். அவர்கள் நேரம் வந்துவிட்டால் போதும் என்று தன் வேலையை பார்க்க ஓடிவிடுவார்கள். இது புல புலவர்கள் அல்லாத மற்றவர்கள். அதனால்தான் வள்ளுவ பெருந்தகை கல்வியை உயிராய் கொண்டிருக்கும் புலவர்களுக்கே உரிய கூடுவதும் பின் கூடி பிரிவதும் போது ஏற்படும் நிலையை உள்ளத்தில் வெள்ளப்பெருக்கெடுக்க உணர்வு பூர்வமாய் இது புலவருக்கே உரியது என்று சொல்லி அதற்காக இந்த குறளை மிக சிறப்பாக அமைத்திருக்கிறார்கள். ஓப்ப தலைக்கோடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் என்ற குறள் மூலம் புலவர்கள் பலரும் கூடி மகிழும் போது, மகிழ்ந்த பின் பிரியும் போது இனி எப்போது சந்திப்போம் என்று வருந்தும் நிலையையும் உள்ளத்தில் கொண்டிருப்பார்கள் என்று புலவர்களின் தாய்மை பண்பை கண்ணாடி போல நமக்கு வள்ளுவ பெருந்தகை எடுத்துக் கூறுகிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.